செம்பருத்தி பூவும் எலுமிச்சம்பழ சாறும் சேர்த்தோம்னா ரத்த கலரில் மாறும்னு சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஊற போட்டோம்னு சொல்லியிருக்கோம். இது எலுமிச்சம்பழ சாறு இப்படி ஒரு நாள் ஊற போட்டதில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ எப்படி இருக்குது பார்த்து பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த இது பூரா இப்படி எலுமிச்சம்பழ சாறு ரத்தம் இது மட்டும்தான் சேர்த்துருக்கோம், வேறு ஒன்றும் நம்ம சேர்க்கலை. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்படி ஆட்டு ரத்தம் போல் வரும்னு சொல்லுவோம். ஆட்டு ரத்தம் போல் வருது பார்த்தீங்களா? எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். எலுமிச்சம்பழமும் செம்பருத்தி பூவும், செம்பருத்தி பூவும், அவ்வளோதான். ஒரு நாள் விட்டுறணும். ஒரு நாள் விட்டுட்டோம்னா இந்த மாதிரி ஆட்டு ரத்தம் போல் வரும் பாருங்கள். இதை நம்ம என்ன செய்யணும், மீண்டும் எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றி நல்லா பிசைஞ்சு நல்லா மிக்சியில் கூட போட்டு அடித்து அப்படியே கூழாக்கி ஒரு துணியில் போட்டு நல்லா புழிஞ்செடுத்தீங்கன்னா அந்த சத்து பூரா வெளியே வந்துடும். இது மாதிரி எடுத்து நம்ம இந்த தேன் பார்த்தீங்களா, இது சுத்தமான தேனை இதில் ஊற்றி நம்ம கலக்கிறோம். இப்போ பாருங்கள் எந்த கலரில் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஆட்டு ரத்தம் போல் இருக்குது பார்த்தீங்களா? எங்களே ஆட்டு ரத்தம் இப்படி தான் இருக்கும். பிளட்டு இது கம்ப்ளீட்டாக சுத்தமான, இது உள்ளே சாப்பிட்டோம்னா சுத்தமான பியூர் பிளட்டுன்னு நேயர்களே பார்த்தீங்களா? பியூர் பிளட்டு. இது தேன் கலந்து சாப்பிடணும். நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருக்கிறீர்களே, இது மாதிரி இருக்கும். ஒரு நாள் ஊற விட்டுறோம் நேயர்களே. இப்படி ஊற விட்டோம்னா அற்புதமான டானிக்கு, அற்புதமான டானிக்கு ரத்தத்தை ரத்தம் பியூர் பண்ணக்கூடியது, கிருமியெல்லாம் வர விடாமல் தடுக்கக்கூடியது அற்புதமான டானிக்கு நேயர்களே. அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.